உலக காரியங்களில் பிடிவாதமே கூடாது, விட்டு கொடுத்து விட வேண்டும். ஆட்டுக்குட்டியை போல எது இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி என்று விட்டு கொடுக்க பழக வேண்டும். ஆனால் கர்த்தருடைய காரியங்கள் என்று வரும்போது சிங்கம் போல எதற்கும் எந்த விஷயத்திலையும் விட்டு கொடுக்கவே கூடாது. பிடிவாதமாக மன உறுதியோடு கர்த்தரிட்ட கட்டளையை நிறைவேற்றுவது மட்டுமே வாழ்க்கை என்று இருக்க வேண்டும். இப்படி சிங்கத்தின் சுபாவமாகவும் ஆட்டுக்குட்டியின் சுபாவமாகவும் நாம் வாழ வேண்டும். இப்படி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அவர்கள் ஆயத்தமாவார்கள். கர்த்தர் அவர்களை ஆயத்தப்படுத்துவார் பூரணத்துவத்திற்குள்ளாக. இது அவர்களுக்கு சொல்லப்படும். கர்த்தரே அவர்களோடு தனிப்பட்ட முறையில் பேசுவார். அவர்களுக்கு அது புரியும். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்ய வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட அழைப்பை பெறுகிறவர்கள் பெரும்பாலும் சிறு வயதிலேயே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இருப்பார்கள். அப்பின்பும் சொல்லுவதும் உண்டு, அது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். கூடார பண்டிகையை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த கூடார பண்டிகை கர்த்தரின் பண்டிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நம் எல்லோருக்கும் சொந்தமானது. ஆவியின்படி இதை நாம் கொண்டாட வேண்டும். இது நித்திய கட்டளை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் எப்பொழுதும் எல்லா காலத்திலும் கர்த்தரை நினைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆயிரம் வருட அரசாட்சி இது குறிப்பதாக இருப்பதினால் நாம் சந்தோஷமாக இதை கொண்டாட வேண்டும். ஆயிரம் வருட அரசாட்சி என்றால் என்ன என்பதை குறித்து சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இந்த உலக தோற்றம் முதல் ஆறாயிரம் வருடங்கள் ஆகிறது, முடிவுக்கு வருகிற நேரமாயிருக்கிறது. கர்த்தர் ஏழாயிரமாவது ஆண்டு, ஆறாயிரம் முடிந்து அடுத்த ஆயிரம் ஆண்டுகள் கர்த்தருடைய அரசாட்சி நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலத்தை இஸ்ரவேலர்கள் கணக்கு வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய கணக்குப்படி பலவிதமான இதில் சில கணக்கு முறைகள் இருக்கிறது. அந்த கணக்கின்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வெளிப்பாட்டின்படி சுமார் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வருடங்கள் நடந்திருக்கிறது. இன்னும் நாற்பத்தி ஏழு வருடங்கள் போல இருக்கிறது ஆறாயிரம் ஆண்டு முடிவடைவதற்கு என்று ஒரு தோராயமான ஒரு கணக்கு சொல்லப்படுகிறது. சரி, இது எப்படி நடக்கிறது என்று பார்க்கும்போது இஸ்ரவேலர்கள் இதற்குரிய கணக்கு வைத்திருக்கிறார்கள்.
அதற்குள் நாம் இப்பொழுது போக வேண்டாம். அது எந்த நாளில் முடிந்தாலும் கர்த்தர் ஆறாயிரமாவது ஆண்டு முடிந்த பின்பு ஏழாயிரமாவது ஆண்டுக்கு அவர் ராஜாதி ராஜாவாக அரசாள வருவார். சரி, இதை குறித்து இன்னும் கொஞ்சம் காரியங்கள் பார்க்கலாம். அதாவது ஆறு என்ற எண் பொதுவாக பொல்லாத சாத்தானின் எண்ணாக கொடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்ற எண் பொல்லாத ஆவியின் அந்தி கிறிஸ்துவின் முத்திரை என்று வெளிப்படுத்தல் பதிமூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஆறாயிரம் வருடங்கள் இந்த பூமியில் ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்ததினால் நம் ஆதி பிதாக்கள் அவர்கள் அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் ஆறாயிரம் வருடங்களாக பொல்லாத ஆவிகள் இந்த பூமியில் ஆளுகை பெற்று ஆண்டு கொண்டு வருகின்றன. இந்த காலம் முடியும் அந்த கடைசி நிமிஷத்தில், அந்த நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்தை அரசாள போகிறார். ஆயிரம் வருடங்கள். அது ஏழாயிரமாவது அந்த கடைசி ஆயிரம் ஆண்டுகள் ஓய்வு நாளை ஞாபகப்படுத்துவதாக இருக்கும். அதாவது வாரத்தின் ஆறு நாட்கள் நாம் வேலை செய்கிறோம், ஏழாம் நாள் ஓய்ந்திருக்கிறோம். வேலை செய்வது என்பது இந்த பூமியில் மனிதனுக்கு சாபமாக கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளையாக இருக்கிறது. ஆதியிலே கர்த்தர் மனுஷனுக்கு உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற நிலையில் மனிதனை வைக்கவில்லை என்பது நமக்கு தெரிந்த விஷயமே. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் ஆதாமும் ஏவாளும் நம்முடைய ஆதி பிதாக்கள் அவர்கள் அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் சாபமாக நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்தி நீ பாடுபட்டு புசிக்க வேண்டும் என்று ஆதாம் ஐயாவுக்கு கர்த்தர் தண்டித்தார், சாபமாக கொடுத்தார். அது நிமித்தமே இந்த உலகத்தில் உழைத்து சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு மனிதனும். சரி, இது எப்படி நம்புவது என்பதற்கு இன்னொரு சாட்சியும் இருக்கிறது. கொஞ்சம் நம் கண்களை திறந்து வெளியில் வந்து பார்த்தால் போதுமானது. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மிருக ஜீவன்களும் உழைத்து சாப்பிடுவதில்லை. உழைப்புக்காக, தன்னுடைய வாழ்க்கை வாழ்வதற்காக உழைப்பதே இல்லை. இதை உலக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் கொடுத்த சாபம் மனிதனுக்கு, அது சரியாக மனிதனுக்கே நிறைவேறி வருகிறது. பல ஆதாரங்கள் இருக்கிறது. சாதாரணமாக பார்த்தால் உழைப்பது என்பது ஆண்கள் வெளியில் சென்று உழைப்பார்கள், பெண்கள் வீட்டிலிருந்து பிள்ளைகளை பெறுவார்கள். அதே போல பிள்ளை பேற்றின் போது பெண்கள் வேதனையை அனுபவிக்கிறார்கள். இந்த காரியங்கள் எல்லாமே ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் பெண்ணுக்கு கொடுத்த சாபமும் ஆணுக்கு கொடுத்த சாபமுமாக இருக்கிறது.
இவைகளை குறித்து வேற எந்த புத்தகத்திலும் எந்த கருத்துகளும் இவ்வளவு தெளிவாக சொல்லப்படவில்லை. மனித வாழ்க்கையில் இது இயல்பாக அன்று முதல் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. இதுவே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நம் தெய்வம் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. இப்படி மனிதன் நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்தி உழைத்து சாப்பிட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த ஆறாயிரம் வருடம் இந்த பூமியில் சாத்தானின் ஆளுகை நடைபெறுவதினால் அந்த காலத்தில் நாம் பொல்லாத ஆவிகளோடு போராடி துன்பம் துயரம் அடைகிறோம். அதை போராடி வாழ வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அதே போல ஆறு நாட்கள் வேலை செய்து நம் வாழ்க்கைக்காக உழைத்து சம்பாதித்து பின்பு சாப்பிடுகிறோம். ஏழாம் நாளில் ஓய்ந்திருக்கிறோம் வாரத்தில். அதே போல பொல்லாத ஆவிகளும் ஆயிரம் வருடங்கள் கட்டப்பட்டு பாதாளத்தில் அடைக்கப்படும். ராஜாதி ராஜாவாக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் ஆளுகை செய்வார். பூமி எங்கும் சமாதானம் உண்டாயிருக்கும். கர்த்தருடைய கிருபையினால் மிக மிக நல்ல ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் நடக்கும். இப்படியாக கர்த்தர் இந்த ஆயிரம் வருட அரசாட்சியை ஏற்படுத்த போகிறார். நடக்க போகிற காரியமா இருக்கிறது. இந்த ஆயிரம் வருட அரசாட்சிக்கு முன்பாக, அது கர்த்தருடைய வருகைக்கு பின், இரண்டாம் வருகைக்கு பின் நடக்கும். அதற்கு முன்பாக உபத்திரவ காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உபத்திரவ காலத்தில் எல்லாம் நாம் நிலைத்திருந்தால்தான் கூடார பண்டிகையாகிய அந்த ஆயிரம் வருட அரசாட்சியில் நாம் பங்கு பெற முடியும். இதை குறித்து நாம் அடுத்த செய்தியில் பார்க்கலாம். இப்பொழுது யார் யார் ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கு பெறுவார்கள் என்றால், இரத்த சாட்சிகளாய் மரிப்பவர்களும் எடுத்துக்கொள்ளப்படுபவர்களுமே முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெற்று கர்த்தரோடு கூட ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கு பெறுவார்கள். இவர்கள் யார், எங்கிருந்து வருகிறார்கள் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் வரும்போது அவர் கூட வருகிற பரிசுத்தவான்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ஆதி காலம் முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் வரும் நாள் வரைக்கும் பரிசுத்தமாய் தங்களை காத்து கொண்டு கர்த்தருக்கு இரத்த சாட்சிகளாகவும் எடுத்துக்கொள்ளப்படும் சந்ததியாக பூரணத்துவத்தை பெற்ற மனிதர்கள் மரித்து கர்த்தரிடத்தில் மரித்து எடுத்துக்கொள்ளப்படுதலில் உயிரோடும் இந்த இரண்டு முறைகளில் பரலோகத்திற்கு சென்றவர்கள் கர்த்தரோடு கூட திரும்பி வருவார்கள். அவர்களே இந்த பூமியை அரசாளுவார்கள். மரித்தவர்கள் மரித்து சாதாரணமாக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்மா அப்படியேதான் இருக்கும். ஆயிரம் வருட அரசாட்சி முடிந்த பின்பே அவர்கள் உயிர் தெழும்புவார்கள். அதாவது இந்த முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவன் இரண்டாம் மரணத்திற்கு அவர்களுக்கு வாய்ப்பில்லை. அவர்கள் இரண்டாம் மரணம் அவர்களுக்கு கிடையாது. முதல் முறை உயிர்த்தெழுந்து விட்டால் அவர்கள் நிரந்தரமாக கர்த்தரோடு கூடவே இருப்பார்கள். இந்த முதலாம் உயிர்த்தெழுதல் என்பது அதில் பங்கு பெறுகிறவர்கள் மிகவும் பரிசுத்தமானவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் இரத்த சாட்சி என்ற கர்த்தருடைய முதற் பலன் பண்டிகையைப் போல ஒரு விவசாயி விவசாயம் செய்த பின்பு அதன் அறுவடை நேரம் வரும்போது முதல் முதல் முதலாக அவர் அறுவடை செய்கிற அந்த கதிர்கட்டை எடுத்துக்கொண்டு வந்து தேவாலயத்தில் முதல் பலன் காணிக்கையாக, அசைவாட்டும் காணிக்கையாக கொடுப்பார்கள். இது கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளையாக இருக்கிறது. அதை செய்வார்கள். அதே போல எடுத்துக்கொள்ளப்படுபவர்களும் இரத்த சாட்சிகளும் கர்த்தருக்கு முதற் பலன் பண்டிகையாக சொல்லப்படுகிறார்கள். அதாவது முதற் பலன் காணிக்கையாக கர்த்தருக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவர்களாகவும், அவர் எங்கு போனாலும் அவர் கூட செல்லுகிறவர்களாகவும், எப்பொழுதும் அவர் அருகிலேயே இருப்பவர்களாகவும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த ஒரு நிலைக்கு செல்வதற்கு அவர்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். இரத்த சாட்சிகளாகவும் எடுத்துக்கொள்ளப்படுபவர்களாகவும் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். கர்த்தரே அதை முடிவு செய்வார். நாம் விரும்பி நாம அதை பெற முடியாது அந்த வாய்ப்பை. கர்த்தரே இவர்கள் எனக்கு தேவையான இரத்த சாட்சியை மரிப்பதற்கு, இவர்கள் எனக்கு எடுத்துக்கொள்ளப்படுபவர்களாக வர வேண்டும், பூரணத்துவராக வேண்டும் என்று முடிவு செய்வது கர்த்தருடைய திரு சித்தமாய் இருக்கிறது. அப்படி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அவர்களுடைய அவர்கள் ஆயத்தமாவார்கள். கர்த்தர் அவர்களை ஆயத்தப்படுத்துவார் பூரணத்துவத்திற்குள்ளாக. இது அவர்களுக்கு சொல்லப்படும். கர்த்தரே அவர்களோடு தனிப்பட்ட முறையில் பேசுவார். அவர்களுக்கு அது புரியும். நாம் இதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், நம் வாழ்க்கை இப்படிப்பட்டதா இருக்கிறது என்று அடுத்தவர் சொல்லி அல்ல, அவர்களுக்கே தானாக தெரியும். அது மிக மிக தெளிவாக தெரியும். ஆனால் அவர்கள் செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், கர்த்தர் இப்படியாக ஒரு மனிதனிடம் பேசும்போது ஒரு மனிதனிடம் பேசும்போது அது யாராக இருந்தாலும் அவர்கள் கர்த்தருக்காக தன்னுடைய விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டும். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்ய வேண்டும். வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, கர்த்தரோட சந்நிதியில் இருப்பது. சில நேரம் பெரிய வேலை பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் அழைக்கும் போது அதையெல்லாம் தூக்கி போட்டு விட்டு வர வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட அழைப்பை பெறுகிறவர்கள் பெரும்பாலும் சிறு வயதிலேயே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இருப்பார்கள். பொதுவாக அதிகமான ஆஹ் அதிகபட்சமாக பார்த்தால் சிறு வயதிலேயே கர்த்தர் அவர்களுக்கு சொல்லிவிடுவார், நீ எனக்காக இரத்த சாட்சியாக வாழப்போகிறாய், நீ இரத்த சாட்சியாக அல்லது எடுத்துக்கொள்ளப்படுதலுக்காக ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லிவிடுவார் பொதுவாக. அல்லது சில கொஞ்சம் வளர்ந்த பின்பு அப்பின்பும் சொல்லுவதும் உண்டு. அது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. இப்படி நாம் அந்த விஷயத்தை அறிந்து கொண்ட பின்பு அதற்காக ஆயத்தப்பட வேண்டும். எந்த தியாகத்தையும் செய்ய நாம் தயாராய் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட உபத்திரவத்தையும் அனுபவிக்க நாம் தயாராய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்பது மட்டுமே நமக்கு நோக்கமாய் இருக்க வேண்டும். இன்று மரித்தாலும் சரி நான் கர்த்தருக்காக வாழ்வேன் என்று, கர்த்தருடைய சித்தத்தையே நான் செய்வேன் என்று பிடிவாதமாக இருக்க வேண்டும். அதாவது மன உறுதி வேண்டும். கர்த்தருடைய காரியத்தில் மிக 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 பிடிவாதமாக இருக்க வேண்டும். உலக காரியங்களில் பிடிவாதமே கூடாது, விட்டு கொடுத்து விட வேண்டும். ஆட்டுக்குட்டியை போல எது இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி என்று விட்டு கொடுக்க பழக வேண்டும். ஆனால் கர்த்தருடைய காரியங்கள் என்று வரும்போது சிங்கம் போல எதற்கும் எந்த விஷயத்திலையும் விட்டு கொடுக்கவே கூடாது. பிடிவாதமாக மன உறுதியோடு கர்த்தரிட்ட கட்டளையை நிறைவேற்றுவது மட்டுமே வாழ்க்கை என்று இருக்க வேண்டும். இப்படி சிங்கத்தின் சுபாவமாகவும் ஆட்டுக்குட்டியின் சுபாவமாகவும் நாம் வாழ வேண்டும். உலக காரியங்களுக்கு ஆட்டுக்குட்டியை போல எந்த துன்பம் வந்தாலும் தாங்க வேண்டும். ஆட்டுக்குட்டி எதிர்க்காது. அது போல தாங்கி கொண்டு எது வந்தாலும் வரவேட்டும் என்று பொறுத்து கொண்டு உறவுகள் எதுவாய் இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. ஊழிய காரியத்தில் பிரச்சனை வந்தாலும் கவலைப்படக்கூடாது, எதில் வந்தாலும். அப்படி ஆட்டுக்குட்டியின் சுபாவமாக இருக்க வேண்டும். ஆனால் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதில் சிங்கமாக மாறிவிட வேண்டும். நாம் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம் கர்த்தருடைய கட்டளையை என்றால், யாராவது அதற்கு குறுக்கே வந்தால் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க கூடாது. அந்த எண்ணமே நமக்குள் இருக்கக்கூடாது. உடனே அவர்களை எதிர்த்து தூக்கி போட்டுவிட்டு நம் காரியத்தில் ஒரு துளியும் குறைவுபடாமல் அதிகமாய் செய்ய வேண்டும். மன உறுதியோடு, உற்சாகத்தோடு, பக்தி வைராக்கியத்தோடு நாம் செயல்பட வேண்டும். இப்படி வாழ்வதே கர்த்தருக்கு பரிசுத்தமான வாழ்க்கை. இப்படிப்பட்டவர்களே இரத்த சாட்சிகள் என்றும் எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள் என்றும் சொல்லப்படுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் கர்த்தருடைய ராஜ்யத்தில் ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கு பெறுவார்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாமும் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தருடைய கிருபையை நாடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.